வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
NPP அரசின் மோசடி செயலை அம்பலப்படுத்திய கஜேந்திரகுமார் MP. 30 வருடங்களின் பின்னர் வெற்றி. உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்ட கோப்பாய் காவல் நிலைய காணி. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் 2 கோடி ரூபாய் நிதிக்கு அனுமதி. பிரதமரின் தீர்வுக்கு 4 நாட்கள் மட்டுமே. தொடர் போராட்டத்தில் முத்துநகர் விவசாயிகள். வடக்கு ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆசிரியர்கள் சங்கம் போராட்டம். நல்லூர் சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகளுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் கலந்துரையாடல். பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள், எழுந்துள்ள கண்டனம். கிளிநொச்சியில் ஆலய பசுக்கள் இறைச்சிக்காக விற்பனை, கடும் குற்றச்சாட்டு. நேபாளத்தில் இருந்து நாடு கடத்தப்பட்ட இஷாரா குழு. பங்களாதேஷில் ஏற்பட்ட தீயில் 16 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பளையிலுள்ள காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான சுமார் 900 ஏக்கர் காணி ஜனதா மக்கள் பெருந்தோட்ட சபை என்ற அமைப்பினால் சட்டவிரோதமான முறையில் சிலோ பவுண்டேஷன் என்ற நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த காணியை அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக மாற்றுவதற்கு NPP தரப்பு மேற்கொண்ட முயற்சியை பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அம்பலப்படுத்தி தடுத்து நிறுத்தினார். தனியார் காணிகளில் இருந்து படையினர் வெளியேற வேண்டும் என மக்கள் 16 வருடங்களாக கோரி வருகின்ற நிலையில் பளை பகுதியில் படையினர் வசமுள்ள 2 தனியார் காணிகளை குறிப்பிட்டு அந்த காணிகளது உரிமையாளர்கள் மட்டுமே தமது காணிகளை விடுவிக்க கோரியுள்ளார்கள் என்றும், ஆகவே அந்த காணிகளை விடுவிக்க வேண்டுமா என ஒருங்கிணைப்பு குழுவிடம் அனுமதி கோரும் தலைகீழ் கேள்வியும் நடைமுறையையும் முன்வைத்தார். அதற்கு ஆட்சேபனை தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள், பளையில் உள்ள தனியார் காணிகள் விபரம் பிரதேச செயலகத்திடம் உள்ளது. அந்த விவரங்களை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு ஊடாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு சமர்ப்பித்து அவை அனைத்திலிருந்தும் இராணுவம் வெளியேற வேண்டும் என்ற தீர்மானம் மேற்கொள்ளப்படல் வேண்டும் என ஆணித்தரமாக பதிவு செய்தார். இந்த கருத்தை பிரதேச சபை தவிசாளர் சுரேன் ஆமோதித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் பிரதிநிதி வீராவும் ஆமோதித்ததுடன் சபையும் ஆமோதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோப்பாய் காவல் நிலையம் அமைந்துள்ள காணி யாழ் நீதிமன்றத்தின் பதிவாளர் முன்னிலையில் அதன் உரிமையாளர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் ராசுபாதையில் அமைந்துள்ள கோப்பாய் காவல் நிலையம் கடந்த 30 வருடங்களாக காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிலும் பயன்பாட்டிலும் இருந்து வந்தது. அந்த காணியின் உரிமையாளர்கள் காணியை தம்மிடம் கையளிக்குமாறு பல்வேறு தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்து வந்தனர். இருப்பினும் அதற்கு பலன் கிட்டவில்லை.
இந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு காணிகளுக்கு சொந்தமான 7 உரிமையாளர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். வழக்கு கடந்த 6 ஆண்டுகளாக யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 27ஆம் திகதி வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. அதன்போது பொதுமக்களின் காணியிலிருந்து வெளியேறி அந்த காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என மாவட்ட நீதிபதி சி. சதீஸ்கரன் உத்தரவிட்டார். எனினும் 2 மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரையில் காவல்துறையினர் காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்கவில்லை. இந்த நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற நீதிமன்ற பதிவாளர் கோப்பாய் காவல் நிலையம் அமைந்துள்ள பகுதிக்கு வருகை தந்து அங்குள்ள காவல்துறையினரை வெளியேற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளித்தனர். தற்போது கோப்பாய் காவல் நிலையம் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்திற்கு தற்காலிகமாக மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் காவல் நிலையம் தனித்து இயங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கோப்பாய் காவல் நிலையம் அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் தமக்கு காணி இல்லை என வேறு இடத்தில் நீண்ட காலமாக வசித்து வந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் காணி கையளிக்கப்பட்டதால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் இரண்டாவது பெரிய புதைகுழியான செம்மணி மனித புதைகுழியில் மேலும் 2 மாத அகழ்வாய்வு பணிக்காக கோரப்பட்ட சுமார் 2 மில்லியன் ரூபாய் நிதியை நீதியமைச்சு வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதி கிடைத்தாலும் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழி பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பது சாத்தியமில்லை என அகழ்வாய்வு நிபுணர்கள் கூறுகின்றனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு கடந்த திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் நீதிபதி செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அகழ்வாய்வு பணிகளுக்காக கோரப்பட்ட 1.9 மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் சட்டத்தரணி பூரணி ஜோசப் மரியநாயகம் வழக்கு விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் யாழ்ப்பாண நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் சட்டத்தரணிகள், காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலக அதிகாரிகள் மற்றும் அகழ்வாய்வு நிபுணர்களுடன் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியை பார்வையிட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. அகழ்வாய்வு பணிக்கு பொறுப்பான நிபுணர்கள் அகழ்வாய்வு நடைபெறும் இடத்தில் சில இடங்களில் ஏற்கனவே மழைநீர் தேங்கி நிற்பதாகவும் இந்த நாட்களில் அப்பகுதியில் மழை பெய்து வருவதால் இந்த நேரத்தில் அகழ்வாய்வு பணிகளை ஆரம்பிக்க முடியாது எனவும் நீதிவானிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த வழக்கை நவம்பர் 3, 2025 அன்று மீண்டும் விசாரிப்பதற்கு நீதிவான் தீர்மானித்துள்ளார். முன்னர் அங்கீகரிக்கப்பட்ட நிதியுடன் 45 நாட்களுக்கு மேலாக மேற்கொள்ளப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் செப்டம்பர் 6, 2025 அன்று நிறைவடைந்த நிலையில் 240 மனித எலும்புக்கூடுகளில் ஒன்றை தவிர ஏனைய அனைத்தும் புதைகுழியிலிருந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட பிற பொருட்களில் குழந்தையின் பால் போத்தல், பொம்மை, சிறுவர் காலணிகள் மற்றும் பாடசாலை பை ஆகியன அடங்கும். இலங்கையில் இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மனித புதைகுழி மன்னார் சதோச மனித புதைகுழியாகும். அங்கு 28 சிறுவர்கள் உட்பட 376 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் இன்றுடன் 29வது நாளாக தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களது விவசாய காணிகளை அபகரித்து தனியார் கம்பெனிகளுக்கு சூரிய மின் சக்தி உற்பத்திக்காக வழங்கப்பட்டதை அடுத்து திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமக்கு சாதகமான தீர்வு கிடைக்கும் வரையில் போராட்டம் தொடரும் என தெரிவிக்கும் முத்துநகர் விவசாயிகள் தற்போதைய நிலையில் வாழ்வாதாரத்தை இழந்தும் அன்றாட ஜீவனோபாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். குறித்த விவசாயிகளின் சுமார் 800 ஏக்கர் நெற்செய்கை விவசாயத்தை அபகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். பிரதமரின் இரண்டாம் கட்ட தீர்வுக்கான வாக்குறுதி வழங்கப்பட்ட நிலையில் அதற்காக இன்னும் 4 நாட்களே உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, 53 வருட காலமாக விவசாயம் செய்து வந்த நிலம் எங்கே, எங்களை வாழவிடு போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தற்போது மழை பெய்யக்கூடிய நிலையிலும் மேகங்கள் கருத்த நிலையிலும் கூட தமது போராட்டத்தை விவசாயிகள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழில் அமைந்துள்ள வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்னெடுக்கும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் மூன்றாவது நாளாகவும் தொடர்கின்றது. ஆசிரியர்களின் இடமாற்ற கொள்கையை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறு கோரியும் அரசியல் தலையீடுகளை உடன் நிறுத்துமாறு கோரியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதன்போது வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் பழிவாங்காதே பழிவாங்காதே ஆசிரியர்களை பழிவாங்காதே, JVP அரசே அராஜகத்தை நிறுத்து, ஆளுநரே பதில் கூறு, அரசியல் பழிவாங்கலை நிறுத்து போன்ற கோஷங்களை எழுப்பியிருந்தனர். இந்த போராட்டத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை நேற்றைய இரண்டாம் நாள் போராட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் சிறிதரன் ஆகியோர் கலந்து கொண்டு போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீரழிக்காதே, சீரழிக்காதே, கல்வியை சீரழிக்காதே, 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 கல்வியை சீரழிக்காதே, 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 போகாதே, துணை போகாதே, போகாதே, துணை போகாதே, பதில் கூறு, பதில் கூறு, பதில் கூறு, பதில் கூறு, பதில் கூறு, பதில் கூறு. JVP அரசே உன் அராஜகத்தை நிறுத்து. JVP அரசே,
நல்லூரில் அமைந்துள்ள சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திரு வேலன் சுவாமி அவர்களுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் சந்திப்பொன்றை மேற்கொண்டுள்ளனர். நேற்றைய தினம் பிற்பகல் 3:30 மணிக்கு நல்லூரில் உள்ள சிவகுரு ஆதீனத்தில் 1.5 மணி நேரம் சமகால அரசியல் தொடர்பான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அத்தனையும் பொய்யானவை எனவும் அவ்வாறு உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டமையை வன்மையாக கண்டிப்பதாகவும் சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மீது முனைப்பகுதி கடல் தொழிலாளர் சங்கம், விளையாட்டுக் கழகம் என்பவற்றை சேர்ந்தவர்களால் பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் இந்த ஊடக சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இது குறித்து கருத்து தெரிவித்த பருத்தித்துறை கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் AM Rajkumar, Saint Thomas ஆலயத்திற்கு முன்பாக உள்ள விளையாட்டு திடல் பகுதியில் மணலிட்டு நிரப்பும் விடயம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த இடம் சென்ட் தோமஸ் தேவாலயத்திற்கு உரித்துடையதாகும். அதற்கு விளையாட்டுக் கழகம் உள்ளிட்ட எவருக்கும் உரிமை கிடையாது. சிலர் குறுகிய நோக்கங்களுக்காக இந்த விடயத்தை தவறாக கையாண்டு வருகின்றனர். குறித்த விடயம் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கதைக்கப்பட்டது. கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினரே தலையிட்டு நடவடிக்கை எடுத்துள்ளனர். வடமராட்சி வடக்கு கடல் தொழிலாளர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் இக்னேஷியஸ் அருள்தாஸ் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் என் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறியதற்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவ்வாறான சம்பவம் இடம்பெறவே இல்லை. எங்கள் இருவருக்குள்ளும் பிரிவை ஏற்படுத்தவே இவ்வாறு பொய் சொல்லியுள்ளனர். ஊருக்கு நல்லது செய்யும் தவிசாளர் மீது வேண்டும் என்றே பொய் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். கலட்டி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை பழைய மாணவர் சங்க தலைவர் ராசநாயகம் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் லஞ்சம் வழங்கித்தான் பதவிக்கு வந்ததாக கூறுவது உண்மைக்கு மாறானது. இதனை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். எமது கிராமத்துக்கு மாத்திரமல்ல, அயல் கிராமங்களிலும் பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாதாந்தம் 50,000 ரூபாய் வழங்கி வருகின்றார். நாம் கோரியபடி முனைப்பகுதியில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட சிறுவர் மகிழ்வகம் நகரசபை நிதியில் அமைக்கப்படவில்லை. நகரசபை தவிசாளரது அயராத முயற்சியில் தான் அது அமைக்கப்பட்டது என தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் ஆலய பசுக்கள் இறைச்சிக்காக விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சி உருத்திரபுர சிவன் ஆலயத்தின் நல்ல இன பசுமாடுகளே இவ்வாறு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டை ஆலயத்தின் அறங்காவலர் சபை முன்வைத்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த ஆலயத்தின் திருவிழாவுக்கு என ஒரு நிர்வாக குழுவானது தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த குழுவானது அறங்காவலர் சபையின் கீழ் திருவிழா காலத்தில் மட்டுமே செயற்படும் வண்ணம் தெரிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் திருவிழா நிறைவடைந்த பின்னரும் அந்த நிர்வாகம் தொடர்ந்தும் செயற்படுவதாகவும் மற்றும் அந்த நிர்வாகம் ஆலயத்தின் செயற்பாடுகளில் தன்னிச்சையாக தீர்மானம் எடுப்பதாகவும் அறங்காவலர் சபையால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
அத்தோடு ஆலயத்திற்கு நேர்த்திக்காக வழங்கப்பட்ட நல்ல இன பசுமாடுகள் இறைச்சிக்காக விற்பனை செய்யப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு விற்பனை செய்து பெறப்பட்ட 20 லட்சம் ரூபாய் பணம் இதுவரை வங்கிக் கணக்கிற்கு வைப்பு செய்யப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் உரிய அதிகாரிகளுக்கு இது குறித்து தெரியப்படுத்தியும் அவர்கள் இதுவரையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே திருவிழா குழுவானது ஆலயத்தின் நிர்வாக நிறைவேற்று குழு போன்று செயற்படுவதை தடுக்குமாறும் அந்த குழுவின் காலப்பகுதி நிறைவடைந்தமையால் அந்த குழுவை கலைக்குமாறும் மற்றும் இந்து கலாச்சார திணைக்களம் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை நீதிமன்ற வளாகத்துக்குள் பாதாள உலக தலைவர் சஞ்சீவகுமார சமரரத்னவை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 6 பேரை நேபாள அரசாங்கம் இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் தொடர்புடைய 6 குற்றவாளிகளும் நேபாள காவல்துறையுடன் இணைந்து நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் காத்மண்டுவில் வைத்து கைது செய்யப்பட்ட பின்னர் அவர்கள் காத்மண்டு மற்றும் பக்தபூரில் உள்ள தங்குமிடங்களில் வசித்து வந்தது தெரிய வந்துள்ளது. இலங்கை மினுவாங்கொடவைச் சேர்ந்த இஷாரா செவ்வந்தி, ஜீவதாசன் கனகராசா, தக்ஷி நந்தகுமார், தினேஷ் சியமந்த டி சில்வா, கென்னடி பஸ்திம்பிள்ளை மற்றும் தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரம ஆராய்ச்சிக்கே ஆகியோரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச குற்றவியல் காவல் அமைப்பு இஷாரா செவ்வந்திக்கு எதிராக ஒரு சிவப்பு அறிவிப்பையும் பிறப்பித்துள்ளது. இன்டர்போல் உறுப்பு நாடுகள் சிவப்பு அறிவிப்புகள் வழங்கப்பட்ட நபர்களை தேடி அவர்கள் தங்கள் நாடுகளில் இருக்கின்றார்களா என்பதை கண்டறிகின்றன. சில நேரங்களில் சிவப்பு அறிவிப்பை வெளியிடும் அந்நாட்டின் தூதரகம் கூட இதில் ஆர்வம் காட்டுகின்றது. இதன்படி காத்மண்டுவில் உள்ள இலங்கை தூதரகமும் இந்த சம்பவத்தில் ஆர்வம் காட்டியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதன் பின்னர் அந்நாட்டின் காவல்துறை ஆர்வம் காட்டியதாகவும் இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த கும்பலை பிடிக்க நக்சலைட் காவல் தலைமையகத்தில் அமைந்துள்ள இன்டர்போலின் தேசிய மத்திய பணியகத்தில் இருந்து ஒரு குழு அனுப்பப்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட அனைவரும் இலங்கையின் குண்டர் கும்பலும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான கெஹல்பத்ர பத்மேவின் குழுவைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவின் மிர்பூர் பகுதியில் ஆடை தொழிற்சாலை மற்றும் அருகிலுள்ள ரசாயன களஞ்சிய சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் 16 பேர் கொல்லப்பட்டதோடு பலர் படுகாயமடைந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை என தீயணைப்பு சேவை இயக்குநர் தாஜுல் இஸ்லாம் சௌத்ரி தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆடை தொழிற்சாலையின் 2வது மற்றும் 3வது தளங்களில் இருந்து 16 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன எனவும் தெரிவித்துள்ளார். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். முதலில் தலைநகர் டாக்காவின் மிர்பூர் பகுதியில் உள்ள 4 மாடி தொழிற்சாலையின் 3வது மாடியில் நண்பகலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
அதன் பின்னர் ப்ளீச்சிங் பவுடர், பிளாஸ்டிக் மற்றும் ஹைட்ரஜன் பெராக்சைடு சேமித்து வைக்கப்பட்டிருந்த ஒரு ரசாயன களஞ்சியத்திற்கும் பரவியுள்ளது என்று தீயணைப்புத்துறை அதிகாரி தல்கா பின் ஷாஹிம் கூறியுள்ளார். தீயணைப்பு வீரர்கள் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கு பின்னர் தொழிற்சாலை தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனால் களஞ்சியம் இன்னமும் எரிந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.